உத்தம இருதயம் உள்ளவனை தேடிட்டு இருக்கிறாராம். பூமி எங்கும் அவருடைய கண்கள் உலாவி கொண்டிருக்கிறது. எதுக்காக தேடிட்டு இருக்காரு? என்ன பண்ண போறாரு? அவனுக்கு தம்முடைய வல்லமையை அவனுடைய சார்பிலே அவனுக்காக விளங்க பண்ணும்படியாக. நான் சொல்றேன், உங்களுடைய இருதயம் கர்த்தருக்காக உத்தம இருதயமாக இருக்குமானால், கர்த்தரை முதலாவது வைக்கிற இருதயம், கர்த்தரை கனம் பண்ணுகிற இருதயம், முதலானதையும் சிறந்ததையும் மட்டுமே கர்த்தருக்கு தர வேணும் என்கிற அப்படிப்பட்ட ஒரு இருதயம் ஒரு மனுஷனுக்கு இருக்குமானா, நான் சொல்றேன், வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போக மட்டும் கர்த்தர் அவனை ஆசீர்வதிப்பார். தேடுறார் ஆண்டவர். நிறைய பேர் ஆசீர்வாதத்தை பெற முடியாத நிலையில் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த உத்தம இருதயம் இல்லை. கர்த்தர் தான் ஃபர்ஸ்ட் பெஸ்ட்டு, கர்த்தருக்கு தான் அப்படிங்கிற இருதயம் இல்லையே. கர்த்தர் தேடிட்டு இருக்கிறாரு. கர்த்தர் சொல்றார், என்னுடைய வல்லமையை விளங்க பண்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுக்காக நான் தயவு பண்ணுவேன், அவனுக்கு ஒத்தாசை அனுகூலத்தை உண்டாக்குவேன், அவனுக்கு வழியை நான் காண்பிப்பேன், அவனுக்கு ஞானத்தை தருவேன், அவனுக்கு கிருபையை தருவேன், அறிவை தருவேன், ஆற்றலை தருவேன், அவனுக்கு வாழ்க்கையில மேன்மையை தருவேன், அவன் கையிட்டு செய்த செய்கிற காரியமெல்லாம் பொன்னாக மாறும்படியாக அவனை ஆசீர்வதிப்பேன், வாசல்களை அவனுக்கு நேராக திறப்பேன், கூடாய் கைகுடி வராததெல்லாம் கைகூடி வர வைப்பேன். அப்படி செய்கிறதுக்காக, ஏன் வல்லமையை விளங்க பண்ணுவதற்காக பூமி எங்கும் என்று கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது. யாரை செலக்ட் பண்ண போறேன்றாரு? உத்தம இருதயம் உள்ளவனை செலக்ட் பண்ணுவேன்றாரு. யார் உத்தம இருதயம் உள்ளவன்? ஆபேல் மாதிரி ஆளு, அவனை செலக்ட் பண்றேன்றாரு. ஏன்னா கர்த்தர் ஃபர்ஸ்ட்டு பெஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு கர்த்தருக்கு தான் அப்படின்ற ஒரு தீர்மானத்தோடு அவன் இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம், உண்மையான விசுவாசம். சிலர் விசுவாசம் விசுவாசம், நான் உள்ள ஒன்றும் விசுவாசம் கிடையாது. ஏன்னா செயல்லே பார்க்கலாம். விசுவாசம் உள்ளே இருந்தால் செயலே வேறு மாதிரி இருக்கும், அதுவும் கொடுக்கறதுல வேறு மாதிரி இருக்கும். உள்ள விசுவாசம் இருந்தால் அந்த கொடுக்கிற செயலில் ரொம்ப பிரமாதமாக இருப்போம். ஏனென்றால் அதில் முதலானதையும் சிறந்ததையும் கர்த்தருக்கென்று கொடுப்போம்.